தமிழகத்தில் 6 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. தமிழகத்தில் இன்று முதல் 6 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இறுதிக்கட்டத்தை நெருங்கி வருகிறது. பொங்கலுக்கு தான் மழை விளங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே பனிப்பொழிவு அதிகரித்துள்ளது. நேற்றைய அதிகாலை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மிதமான பனிமூட்டம் நிலவியது. காலை 6 மணிக்கு சாலைகளில் வாகனங்கள் முகப்பு விளக்கை எரிய விட்டபடி சென்றனர். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பின்படி பூமத்திய ரேகையை ஒட்டியுள்ள இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்றிலிருந்து 6 நாட்களுக்கு தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் பனிமூட்டமும் இருக்கக்கூடும். வரும் 3ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களிலும் 7ஆம் தேதி கடலோர மாவட்டங்களில் சில இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஒரு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் அங்கங்கே பார்த்தீங்கன்னா பனி மட்டுமே நிலவும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது சென்னை வானிலை ஆய்வு மையம் அவ்வப்போது தமிழகத்துக்கு மழை குறித்த எச்சரிக்கை தகவலை வெளியிட்டு வரும் நிலையில் சற்றுமுன் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக, இன்று மற்றும் நாளையும் சேர்த்து கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், நீலகிரி மற்றும் கொடைக்கானல் பகுதியில் இரவு நேரங்களில் பனிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வாய்ப்புள்ளது எனவும், தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி டெய்லியும் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யும் என்பதை தெரிஞ்சு கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.